நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான உத்தரவு வழங்கும் நிகழ்ச்சி விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான உத்தரவினையும் மற்றும் தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள், தூய்மைப்படுத்தும் கருவிகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வட்டார கல்வி குழு தலைவர் நெடுஞ்செழியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி மஸ்தான் எம். எல். ஏ. கலந்து கொண்டு நாற்பத்து நான்கு பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான உத்தரவினையும், நூற்று முப்பத்து நான்கு தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் தூய்மைப்படுத்தும் கருவிகளை வழங்கினார். அதைத் தொடர்ந்து செஞ்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி மஸ்தான் எம். எல். ஏ. கலந்து கொண்டு முப்பத்து மூன்று பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான உத்தரவினையும், இருநூற்று தொண்ணூற்று ஆறு தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் தூய்மைப்படுத்தும் கருவிகளை வழங்கினார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.